श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. श्रीरङ्गेश यदीन्तु न करुणयासौ स्यादिति प्रेक्षितं ख्यातश्रीनरसिंहहारिजमुनिपादाम्बुजेन्दिन्दिरं दान्तिक्षान्तिदयादिभिः शुभगुणैर्भान्तं बुधाक्रेशरं श्रीमद्रङ्गशठार्यो हि नृपतिं श्रेयो நிதிம் சம்ஸ்ரயே. இப்போ தை மாதம் உத்திராட நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணின ஸ்ரீ ஸ்ரீரங்க சடகோப யதீந்திர மகாதேசிகன் அந்த ஆச்சாரியனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர் அஹோபில மடத்தில் 42ஆம் பட்டம் அழகிசிங்கராக ஏழிருந்து நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். இந்த அழகியசிங்கர் ஆறாம் பட்டம் அழகியசிங்கர் ஷஷ்ட பராங்குச யதீந்திர மகாதேசிகன் அந்த அழகிசிங்கரால நிர்மாணிக்கப்பட்ட இஞ்சிமேடு அப்படிங்கிற அக்ரஹாரத்துல பாரத்வாஜ கோத்திரத்துல பகுதானிய வருஷம் தை மாசம் உத்திராட நட்சத்திரத்துல 21/1/1879 வருஷம் அவதாரம் பண்ணியிருக்கார். இவருடைய பூர்வாசிரமத்து திருநாமம் ஸ்ரீ உபவித்வான் இஞ்சிமேடு ரங்கநாதாச்சாரியார் அப்படிங்கிறது. இவர் திருக்குடந்தை, அதாவது கும்பகோணம், மைசூர், காசி, திருப்பதி இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போய் போய் சாமானிய சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் அபியசிச்சிருக்கார், கத்துன்ருக்கார். தர்க்க சாஸ்திரத்துல வாதம் பண்றதுல அனிதர சாதாரணமா எழுந்தருளி இருந்திருக்கார். பிள்ளைப்பாக்கம் ஸ்ரீ அழகியசிங்கர் ஆசிரியிச்சு அது ஸ்ரீமுஷ்ணம் சுவாமி அப்படின்ற சுப்பிரசித்த மகானா எழுந்தருளி இருந்த ஸ்வர்ணம் ஸ்ரீ கிருஷ்ணமாச்சாரிய மகாதேசிகன் சன்னதியில வேதாந்த காலக்ஷேபங்கள்லாம் பண்ணி அவர் உபதேசம் பண்ணின மந்திரங்களெல்லாம் அனுசந்திச்சுண்டு ஆத்ம ரக்ஷாபரத்தை சமர்ப்பிச்சிருக்கார். அதாவது பிரபத்தி பண்ணிட்டு இருக்கார். இவருக்கு வேதாந்த சாஸ்திரத்துல இருக்கிற பாண்டித்யத்தை ஸ்ரீ திருக்குடந்தை ஸ்ரீமத் அழகியசிங்கர் ரொம்பவும் கொண்டாடி இருக்காராம். 41ஆம் பட்டம் 41ஆம் பட்டத்தை அலங்கரிச்ச ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சடகோப யதீந்திர மகாதேசிகன் இவரை ஆஸ்தான வித்வானா நியமிச்சிருக்கார். இந்த அழகியசிங்கர் நியமனப்படி உக்தி நிஷ்டாபரணம், நியாய நிஷ்டா மீமாம்சா, உக்தி நிஷ்டாபரணோத்யோதம் அப்படிங்கிற சம்பிரதாய கிரந்தங்களை பூர்வாசிரமத்திலேயே அருளி செஞ்சிருக்கார். அதை தவிர்த்து ஸ்ரீமத் ரகசியத்ரய சாரத்திற்கு சாரபோதினி அப்படிங்கிற வியாக்கியான கிரந்தத்தையும் அருளி செஞ்சிருக்கார். மேலும் ஸ்ரார்த்த மந்திர பாஷ்யம், உபாகர்ம நிர்ணயம், கிருத்திகா தீப நிர்ணயம், ஸ்ரீ வைஷ்ணவ சதாச்சார நிர்ணயம், கீதார்த்த சங்கிரக வியாக்கியானம், மதப்பிரஷ்ட பிராயச்சித்தம், தர்மசாஸ்திரங்களும், ஸ்ரீ அகோபிலமும் இரண்டு கந்தர்வர்களும், சத்சங்க வைபவம், மது வித்யா விசாரம், வைராக்கியத்தால உண்டார சுகம், சீலமில்லா சிறுவனும் அவன் மனமும், அர்ச்சாவதார வைபவம், இப்படி நிறைய இவ்வளவு கிரந்தங்களையும் அருளி செஞ்சிருக்கார். தத்துவ டீக்கைக்கு பூமிக்கை, அதாவது அதை சோதிக்கிறது, 41ஆம் பட்டம் அழகியசிங்கரோட மலரையும் பூமிக்கை பண்ணியிருக்கார். விசிஷ்டாத்வைத கோஷம் இப்படின்னு நிறைய நமக்கு அருளி செஞ்சிருக்கார். சுக்லபட்சம் சித்திரை மாசம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சடகோப யதீந்திர மகா தேசிகன் நியமனத்தால துரிய ஆசிரமத்தை ஸ்வீகரிச்சுருக்கார். அதாவது 1929ஆம் வருஷம் ஏப்ரல் மாசம். பெரிய அழகியசிங்கரோட சேர்ந்து 13 வருஷ காலம் ஸ்ரீ நரசிம்மனை ஆராதிச்சிருக்கார். விஷு வருஷம் ஐப்பசி மாசம் பட்டாபிஷேகம் ஏர்த்துன்னு இருக்கார். அதாவது 24/10/1941ஆம் வருஷம். அப்போ மதுராந்தகத்துல வேத பிரபந்த சாஸ்திர பாடசாலை ஆரம்பிக்க போறதாகவும், ஸ்ரீ மாலோல வித்வத் சதஸ், ஸ்ரீ நிருசிம்ம பிரியா பத்திரிகை, வடதேசத்துல ஸ்ரீ அகோபில மடம் கட்ட, அதாவது மும்பையில ஏற்பாடு செஞ்சு அந்த நற்பணிகளை தன்னுடைய காலத்துல ஆரம்பிச்சு நடத்த போவதாக சொல்லி நடத்தியும் வச்சிருக்கார். இன்னைக்கும் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. சுமார் 50 வித்வான்களுக்கு, சிரோன்மணிகளுக்கு கிரந்த சதுஷ்டய காலக்ஷேபம் சாதிச்சு அனுகிரகிச்சிருக்கார். எல்லா மதஸ்தர்களும் எல்லா சம்பிரதாயஸ்தர்களும் இவரை ஞான அனுஷ்டான வைராக்கிய சேவதி என்று கொண்டாடி அப்படி எல்லாராலையும் கொண்டாடப்பட்டிருக்கார். தாந்திக் சாந்தி தயாதி சுப குணங்கள் நிறைந்த புதாக்ரேசரர். இதே தனியன்லையுமே அந்த மாதிரி தானே நம்ம சாதிக்கிறோம். பொறுமைக்கு இருப்பிடமானவராக இருந்திருக்கார். இவருக்கு கோபமே வராதாம். அப்படியே கோபம் வந்தா கூட முட்டாளே அப்படின்னு தான் சாதிச்சாகுமா. அதுக்கு மேல ஒண்ணுமே சாதிக்க மாட்டாராம். ஸ்ரீரங்கத்திலேருந்து சஞ்சாரமா போய் ஹைதராபாத் வரைக்கும் எழுந்தருளி இருந்திருக்கார். இந்த பக்கம் திருநாராயணபுரம் வரைக்கும், மேற்கு பக்கம் திருநாராயணபுரம் வரைக்கும் எழுந்தருளி இருந்திருக்கார். அப்படி எழுந்தருளும் போது வழியில உள்ள எம்பெருமான்கள் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். அத்திகிரி அருளாளன் கிட்ட ஆறாத பக்தி உடையவர். அர்ச்சாவதார சேவையில ரொம்ப பிரீத்தி உள்ளவர். தம்முடைய கடைசி காலத்துல சில வருஷம் திருவள்ளூரிலேயே எழுந்தருளி இருந்திருக்கார். ஸ்ரீ ராகவனை மங்களாசாசனம் பண்ணிட்டு இருந்திருக்கார். தம்முடைய திருமெனில அசக்தி ஏற்பட்டிருக்கு அப்படின்ன உடனே இந்த ஆஸ்தானத்தை நிர்வகிக்கிறதுக்கு பருத்திப்பட்டு வங்கீபுரம் ஸ்ரீ உபவித்வான் லக்ஷ்மி நரசிம்மாச்சாரிய சுவாமியை நியமித்தாயிருக்க. அதே பிரகாரம் அந்த சுவாமியும் விகிருதி வருஷம் தை மாசம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆசிரம ஸ்வீகாரம் பண்ணிட்டு இருக்கார். 9/2/1951 வருஷம். 2 வருஷ காலம் 2 அழகிசிங்கரும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மனை ஆராதனை பண்ணிட்டு இருந்திருக்கா. நந்தன வருஷம் மாசி மாசம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ண பிரதம திதியில பரமபதத்திற்கு எழுந்தருளியாயிற்று அழகியசிங்கர்.
திருவள்ளூரில் இவரோட பிருந்தாவனம் இருக்குது. இன்றைக்கி நம்ம போய் சேவிக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணின்னு இருக்கார் நம் ஆச்சாரியன் அழகியசிங்கர்.
1/3/1953 வருஷம். ஆஸ்தான நிர்வாகம் 24 வருஷம் ஒரு மாசம். 24 வருஷ காலம் இந்த அகோபில மடத்துல ஏழி நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருந்திருக்கார். இப்பவும் நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். இந்த அழகியசிங்கரை பற்றி பாதூர் புராணம் சரளகவி ஸ்ரீ ராகவாச்சாரியார் சுவாமி வைபவ சுதா அப்படின்னு 500 ஸ்லோகங்கள் கொண்ட கிரந்தத்தை எழுதியிருக்கார். அதை தவிர்த்து நிறைய மகான்கள் வியாசங்கள் நிறைய எழுதி ஸ்ரீ நிருசிம்ம பிரியால வெளிவந்திருக்கு. சதமான உற்சவ மலர் வெளியாயிருக்கு. இப்பேற்பட்ட இந்த அழகியசிங்கர் நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.